வணக்கம். நான் இப்போதான் முத முதல்ல பேசுகிறேன், கொஞ்சம் தப்புலாம் இருந்தால் மன்னிச்சுங்க. அதை போக அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு கேலக்ஸி சார்பாக, அதனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோம். முதல்ல கரியன் பூமன்னா விருது வாங்கின ஜெசிலா மேடத்துக்கு கேலக்ஸி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ JazeelaBanu அப்படிங்கிற பேர் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க எப்படிப்பட்டவங்க என்ன அப்படிங்கிறது இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். வெளியிலையும் நிறைய இடங்கள்ல அவங்கள பற்றி தெரியும். அவங்க வந்து தொழில் முனைவோர், சமூக சேவகி, பெண்ணிய செயல்பாட்டாளர், மார்க்க சிந்தனையாளர், சமூக அவலங்களை சாடும் எழுத்தாளர். குறிப்பாக அவங்க எழுதுகிற எழுத்துல வந்து சமூக அவலங்களை நிறைய சாடியிருப்பாங்க. அதுபோக நிகழ்ச்சி தொகுப்பாளர், பேச்சாளர், அதையெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். அவங்களுடைய இது என்ன அப்படின்னா, நேர்பட பேசு, நேர்மையாக பேசு, முதுகுக்கு நேரே பேசு, மனிதாபிமானத்துடன் பேசு, முடிந்தவரை மனிதனாக பேசு அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. அதை வந்து அவங்கள்ட்ட மட்டும் இல்லை, அவங்க கூட பேசுகிற எல்லாருக்குமே அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அவங்க வந்து கொஞ்சம் கண்டிப்பாகவே இருப்பாங்க. ரெண்டாவது என்னன்னா, அவங்க வந்து என்னன்னா முகநூலில் வந்து நிறைய பதிவுகள் எழுதுவாங்க. எல்லாமே பெண்ணிய சிந்தனை, பெண்ணியல், பெண்கள் சார்ந்த பற்றி பிரச்சனைகள் பற்றி எழுதுறது, அரசியல் அப்படி எல்லாமே எழுதுவாங்க. அங்கேயும் வந்து நிறைய பேர் போவாங்க, இப்படிலாம் எழுதக்கூடாது, நீங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் அங்கேயே பதிலும் கொடுத்துருவாங்க. ஆனால் அதாவது என்னன்னா, அவங்களை பொறுத்த வரைக்கும் எதற்கும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கொள்கை. அதே மாதிரி எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, எதா இருந்தாலும் நேராக சொல்லிடுவாங்க. ரெண்டாவது என்னன்னா, இன்னொன்று என்ன அப்படின்னா, புத்தக விமர்சனங்கள்ல வந்து இவங்களுடைய பார்வை வித்தியாசமா இருக்கும். ஏன்னா புத்தகத்தை எழுதிட்டு நாங்கள் வந்து விமர்சனம் கூட்டம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த எழுத்தாளர் வந்திருப்பாரு, ஏதாவது கொஞ்சம் பேசுவாங்க, ஏதாவது திட்டுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல வருவாரு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இத்தனாவது பக்கத்துல இத்தனாவது பாராவில் இந்த இடத்துல நீங்க வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லி கொஞ்சம் காரசாரமாக பேசுவாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் இந்த விருது வந்து இவங்களுக்கு வந்து அவ்வளோ எளிதாக ஒன்றும் கிடைச்சில்ல. இவங்க வந்து தன்னோட பணியை வந்து பத்திரிகை துறையில் ஆரம்பிச்சிருக்காங்க.
உட்காருங்க உட்காருங்க. யாருக்கு?
பரிசு தேவதர்ஷினி women
அதுக்கப்புறம் வந்து 1997 இங்கே வந்திருக்காங்க.
ம்.
இங்கே வந்து ஒவ்வொரு வேலையாக பார்த்து இன்னைக்கு வந்து தொழில் முனைவராக இருக்காங்க.
தேவதர்ஷினியோட சேர்ந்து நித்யகுமார் அண்ணா, ராஜாராம் அண்ணா.
இந்த அளவுக்கு அவங்க வர்றதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டதோட அந்த தொழில் முனைவராக மட்டும் இல்லாமல் சமூக அக்கறையோட நிறைய விஷயங்கள் பண்றாங்க. சமூக சேவை பண்றது, அதுக்கப்புறம் எழுத்துல சமுதாய அவலங்களை கொண்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ சமூகம் சார்ந்து வாழ்ற காரணத்தினாலதான் இவங்களுக்கு இந்த விருது கிடைச்சிருக்கு. அதே போல இவங்களுக்கு வந்து இந்த விருது வந்து புதுசாக ஒரு விருது கிடையாது. இவங்க நிறைய விருது வாங்கியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த அபுதாபியில் லாஸ்ட் இயர் ஒன்று கொடுத்தாங்க, அதாவது நியூஸ் 7 வழங்கிய தங்கத்தாரகை. அதுக்கு முன்னாடி சிங்கப்பூரில் வந்துட்டு ஷைனிங் லைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருது வாங்கியிருக்காங்க. அப்புறம் உலக tamil அமைப்பு தங்க மங்கை கொடுத்துருக்கு. மகளிர் மற்றும் அமைப்பு வந்து இன்ஸ்பைரிங் women 2023 அப்படிங்கிற ஒரு விருது கொடுத்துருக்கு. அதனால விருது வந்து அவங்களுக்கு புதுசு கிடையாது, நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நிறையாவும் எழுதியிருக்காங்க. வார இதழ்கள், மாத இதழ்கள், அதில் நிறைய எழுதியிருக்காங்க. தொலைக்காட்சி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காங்க. எஃப்எம்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் மேடை நாடகங்கள் இயக்கியிருக்காங்க, எல்லா வேலையும் பார்த்துருக்காங்க. எந்த துறையிலையும் வந்து அவங்க கால் பதிக்காமல் இல்லை, எல்லாத்துலேயுமே கால் பதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். அதுக்கப்புறம் அவங்களுடைய இந்த ஓய்வில்லாத பணி, அதாவது தொழில் முனைவோர் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே அவங்களுடைய தொழிலையும் பார்த்துக்கணும், அதே சமயத்தில் பத்திரிகைகளில் எழுதுறது, இன்னும் மற்ற விஷயங்கள் எல்லாமே அவங்க வந்து சரியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே அவங்கள்ட்ட வந்து ஒரு சிறப்புன்னு வச்சுங்களேன். ரெண்டாவது வந்து இப்போ சார்ஜா புத்தக கண்காட்சியில் வந்து இப்போ நிறையா புக்கு நம்மளாம் வெளியிடுறோம், எல்லாருமே வெளியிடுறோம் நிறையா புக்கு. வருஷத்துக்கு இந்த வருஷம்லாம் கேலக்ஸி சார்பாகவே 6 புக்கு நம்ம வெளியிட்டோம்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது முத முதல்ல சார்ஜாவில் வந்து tamil புக்கு அப்படின்னு வெளியிட்டது அவங்களுடைய மூசா தான். அதுக்கப்புறம் அவங்க இப்போ வேற்று திசைன்னு ஒரு புக்கு போட்டிருக்காங்க. அதோட ரெண்டாவது பதிப்பு வந்து கேலக்ஸி மூலமாக வந்தது, சென்னை புக் ஃபேரில் வெளியானது. நாமாலன்னு ஒரு புக்கு, அது கேலக்சியில் எழுதின ஒரு தொடர், அது புக்காக வந்தது. புக்கு நிறைய போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேலக்சிக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிறது ஒரு எல்லாருக்குமே தோணும். இவங்களுக்கும் கேலக்சிக்கு என்ன, பாலாஜி பாஸ்கருடைய கேலக்ஸி. இப்போ நாங்கள் எல்லாருமே என்ன செயல்படுறோம் அப்படின்னா இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து பாலாஜியில் வந்துட்டு கேலக்ஸி தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ரொம்ப நாளாகவே அவர் கேலக்சிங்கிறது கிடையாது, ஒரு பதிப்பகம் தொடங்கணும், நிறையா புத்தகங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தவர்கிட்ட அந்த எண்ணத்துக்கு வந்து உரம் போட்டவங்க அவங்க தான். நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னது அவங்க தான். அதுக்கப்புறம் கேலக்ஸி ஆரம்பிச்சதுக்கப்புறம் பதிப்பகத்துறையில் என்னென்ன பண்ணணும், என்ன நெகிழ்ச்சி இருக்கு, எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, அதுக்கு முதல் புத்தகமாக இலங்கையுடைய பிரபல எழுத்தாளர் ஐயா ஜின்னா சர்புதீன் அவருடைய புத்தகத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்க தான் பெருந்துணையாக இருந்து அவங்க தான் அந்த விழாவை நடத்துறது. அந்த புத்தகம் வந்து மைவண்ணம் ராமகாவியம் அப்படிங்கிற புத்தகத்தை கொண்டு வந்ததுக்கு மெயின் காரணமே ஜெசிலா மேடம் தான். அதே மாதிரி கேலக்ஸி வந்து இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 2 புத்தக இது கடை திறந்துருக்கு. அதில் ஒன்று வந்து திருநெல்வேலியில் தொடங்குனது. ஃபஸ்ட்டு முத முதல்ல புத்தகம் அந்த மாதிரி தொடங்க போகிறோம் அப்படின்னு சொன்னப்ப அதை வந்து உற்சாகப்படுத்தினது அவங்க, நல்லா தொடங்கலாம், ஆரம்பிங்க, நான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க சொன்னது அவங்க தான். அதே மாதிரி அந்த புக் ஸ்டாலுக்கு ஒரு அலமாரி, புத்தக அலமாரி வாங்கி கொடுத்ததும் அவங்க தான். முத முதல்ல புத்தக அலமாரி வாங்கி கொடுத்து நீங்கள் இப்போ ஆரம்பிங்க, நிறையா புத்தக நிலையங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னதும் அவங்க தான். அதே மாதிரி இது கேலக்சிக்குன்னு ஒரு ஆலோசனை குழு ஒன்று இருக்கு. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எல்லா விஷயங்களையும் வந்து பேசுறதுக்கு ஒரு ஆலோசனை குழு இருக்கு. அந்த ஆலோசனை குழு ஆரம்பிக்க சொன்னதும் அவங்க தான். அதில் அறிவுரைகள் அதிகமாக சொல்றதும் அவங்க தான். அவங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும், அதை பற்றிலாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. இது பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்கறதெல்லாம் அவங்க தான். அது போன வருஷம் நாங்கள் வந்து கேலக்சியில் ஒரு சிறுகதை போட்டி நடத்தினோம். உலகளாவிய சிறுகதை போட்டி, முதலாம் ஆண்டு உலகளாவிய சிறுகதை போட்டி நடத்தினோம். அந்த சிறுகதை போட்டிக்கு நடுவராக, மூன்றாம் கட்ட நடுவராக இருந்தது அவங்க. அவங்களோட வேலைகளுக்கிடையே மூன்றாம் கட்ட நடுவராக இருந்து சிறந்த கதைகளை தேர்ந்தெடுத்து கொடுத்தாங்க.
அது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பாலாஜி அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
தேவதர்ஷன் கொடுக்கறது நினைவு பரிசு இல்லை, நினைவு பரிசு.
பிரச்சனைகள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அவருக்குன்னு வர்ற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமான பிரச்சனைகளாக வரும். அதுலேருந்து ஒவ்வொரு தடவையும் அவர் எழுந்து வர்றதுக்கு காரணமே அவங்க தான். அந்த என்ன பிரச்சனை அப்படின்னாலும் அதை பற்றி நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க பாலாஜி, நீங்கள் போங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு தட்டி கொடுத்து கொண்டு வரதான் அவங்க தான். அது அவங்களுடைய அந்த தோழமை உணர்வு வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த இதில் வந்துட்டு இருந்துக்கிட்டு நம்ம வந்து சரி அவருக்கு பிரச்சனை வருது, நம்ம போய் பேச போனால் நமக்கு அந்த பிரச்சனை வருமோ அப்படின்னு நினைக்காம அதை விடுங்க, அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மாற்றி கொண்டு வரது அவங்க தான். அதே மாதிரி அவருக்கு எல்லா விஷயத்துலையும் அவங்க வந்து பக்கபலமாக இருக்காங்க. அது வந்து எல்லாராலையும் முடியாது. ஒருத்தர் வந்து சொல்லலாம், நான் வந்து உங்களுக்கு துணையாக நிற்பேன் அப்படின்னு சொல்லலாம். சொல்றது ஈஸி, ஆனால் தொடர்ந்து நம்ம நிற்போமா அப்படிங்கிறது கஷ்டம். ஆனால் அவங்க தொடர்ந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது அந்த விஷயத்தில் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை பாராட்டலாம். அதே மாதிரி பாலாஜினை ஒவ்வொரு தடவையும் ஏதாவது நம்ம புக்கு போடுறோம் அப்படிங்கும்போது ஒவ்வொரு வெற்றி படிக்கட்டாக அவர் ஏறும்போதெல்லாம் நின்று கைதட்டி பாராட்டுற முதன்மையானவர் அவர் தான். முக்கியமானவர் அவங்க தான், முதன்மையானவர் அவங்க தான். அதுக்கப்புறம் தான் நாங்கெல்லாம். அதனால கேலக்சியோட வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமானவர் அவங்க. அதே மாதிரி கேலக்சியில எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அவங்க இல்லாமல் நடக்க போறதில்லை. இது வரைக்கும் நடக்கலை, இனிமேல் நடக்காது. அவங்க இல்லாமல் எதுவும் நடக்காது. அவங்களுக்கு வந்து எங்கள் கேலக்சி சார்பாக ஒரு நினைவு பரிசு நாங்கள் வழங்குறோம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி திரு நித்யகுமார் அவர்களுக்கு. உள்ளதை உள்ளபடியே சொன்னதற்கு நன்றி. திரு ராஜாராம் அவர்கள், திரு பால்கரசு அவர்கள், அவங்களோட சேர்ந்து திருமதி தேவதர்ஷினி அவர்கள், கனிய.